இந்த படத்தினுடைய கதையை வந்து ரயில் இன்ஜின் டைரக்டர் அந்த இன் அந்த ரயிலில் first A C, second A C, third A C, second class, ஹேண்டிகிராஃப்ட்னு ஒரு பொட்டி, லேடிஸ்க்குன்னு ஒரு பொட்டி, அண்டர்சர் பொட்டி இருக்கிற மாதிரி எல்லா பொட்டியும் இணைச்சு அழகாக இழுத்து கொண்டு போய் ஒரு படமாக கொண்டாந்து கொடுத்துறாரு டைரக்டர் ராகேஷ் அவர்கள். அவரை நான் பாராட்டுறேன். ஒவ்வொரு கேரக்டரும் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட வரும்போது நான்லாம் ரொம்ப ஒரு ஒரு என்ன தெரியாமல் இருந்தது. கதை சொல்லி முடிச்சோன்னு நான் உங்களுக்கு கை கொடுத்தேன் டைரக்டருக்கும் கதாசிரியர் அவருக்கும். ஏன் கை கொடுத்தேன்னா, அந்த நான் சொன்ன உடனே நான் கை கொடுத்தது சூப்பர் கதை இன்டர்வல் வரைக்கும் நான் சந்தோஷமாக கை கொடுத்தேன். கேளுங்க, ரொம்ப thanks sir. இந்த படத்தில் எனக்கு ஜோடி இல்லை. ஏன் தெரியுமா? இது காலகட்டம், இப்போ வேண்டாம், அதல்ல ஜோடியில் ஆடி பாடுற முதல்ல நான் கேட்கவும் இல்லை, அவங்க போட முடியல. அருமையான மேட்டர், ரொம்ப thanks. ஜோடி இல்லை, ஆனால் எனக்கு ஜோடி ரெண்டு பேர் கொடுத்துருக்கீங்க. ரைட்டில் ராதாரவின்னு, லெஃப்டில் பாஸ்கர்னு போதும், நம்மளை தாங்கிட்டு போகிற தூணை இருப்பாங்கன்னு நினச்சேன். கரெக்டாக அதை டைரக்டர் ஹேண்டில் பண்ணி கொண்டு விட்டார். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறைபாடு மனசு இருந்தது, போகுது ஓகே அப்படின்னு. என்ன மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குன்னா, அது அண்ணன் ராஜான்னு இருந்தாலும் இளையராஜா அண்ணன் நல்லா ரொம்ப நாளாக எனக்கு போக முடியல. ஏன்னா பட்ஜெட்டு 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 அப்படியே போக போக முடியல. ஆனால் ஒரு ஸ்டேஜில் டைரக்டரும் ப்ரொடியூசர் சொல்லி இளையராஜா அண்ணன் எப்போ இருக்கும்? ஐயோ சார் எப்படா கேட்பீங்க சார், ரொம்ப வருஷம் ஆச்சு சார் அண்ணன் படம் ரெண்டாயிரத்தில் பண்ணது சார், இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. உடனே கூட்டிகிட்டு ஓடனே ராஜான்ட்ட. ஆனால் அந்த படத்தில் வந்து பாட்டு இல்லை, அதனால தான் நான் அவங்கள ப்ரெஸ் பண்ணல. ஒரு ஒரு சீக்வன்ஸ் தான் இருக்கும். பட் அதை அண்ணன்ட்ட கேட்டேன்னா அண்ணன் அழகாக சொன்னார், ராஜா அண்ணன், ஏய் நீயும் நானும் சேர்ந்தா ஆடியன்ஸ் பாட்டு எதிர்பார்ப்பான், நீ பாட்டே இல்லாமல் படம் கொண்டாந்துருக்கீங்க. இல்லைண்ணே யாருமே வரலண்ணே, இவங்க தான் வந்தாங்க, பண்ணி கொடுத்துருக்கண்ணே, பண்ணி கொடுத்துருக்கேன். அழகாக ஒரு பாட்டு போட்டார் சார். நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு உலக அளவில் ஒரு இசை விஞ்ஞானி ஆயிரத்தி ஐநூறு படங்கள் நினைக்கிறேன். இன்னைக்கு இல்லை, எந்த ஜென்ரேஷனுக்கும் போகிறதுடைய பாட்டு போட்டவர் அவர் வந்து சார் பேசி முடிச்சோன்னு டைரக்டர் சொல்கிறாரு, நான் டென் பர்சன்ட் முடிச்சுட்டு வந்துட்டேன், முடிச்சுட்டு வந்தாச்சு. திடீர் எந்த விதமான கமிட்மெண்ட்ஸும் பண்ணல, எதுவும் பண்ணல சார். ராஜன் சொன்ன வார்த்தை மேனேஜர் ஸ்ரீராம் சார் பேசுகிறார் என்கிட்ட, அண்ணே உங்கள் ரீல்லாம் எடுத்து உடனே அனுப்புங்க, ரீல் கடி அண்ணே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நல்லா கேட்டு ப்ரொடியூசர் இருக்காங்க. என்ன சார் ராஜனா சொன்ன வார்த்தை இன்னைக்கு வந்து எங்கேயும் பார்க்க முடியாது. நான் பார்த்துருக்கேன், பிஸியான கரகாட்டக்காரன் பாட்டுக்காரன் தான் அவர் அண்ணனை பார்த்துருக்கேன். அவர் பாருங்க என்ன ஒரு உணர்வு அன்பு இருந்தால் அந்த மண் வாசனையுடையது. ராமராஜன் பண்ணது மேனேஜர் பேசுகிறாரு, மேனேஜர் சொல்கிறாரு, நீங்கள் உடனே ரீல் அனுப்புங்க, ரீல் கடி ஸ்டார்ட் பண்ணிட்டார் சார். எந்த கமிட் பண்ண முடியல, ரீல் கடி ஆரம்பிச்சார் சார். அட்வான்ஸ் வாங்கல, அதான் நான் சொல்கிறேன், அட்வான்ஸ் எதுவுமே வாங்கலை, அட்வான்ஸ் வாங்கலை, ஒன்றுமே பேசலை சார். ரீலு கை ரீல் அனுப்புன்ட்டார் சார். போட்டுட்டு அவர் தூங்கும்போது அப்புறம் நான் போகும்போது ஒரு நாள் என்னை உள்ளே வான்னு கூப்பிட்டு போ பாரு அப்படின்னாரு. அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு மியூசிக் போட்டிருப்பாரு. ஏன்னா கரகாட்டக்காரனுக்கு போடுறப்ப மியூசிக் அது இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குன்னு சொன்னேன் அவர்கிட்ட நான். இங்கே வான்னு பாட்டை காமிச்சார்.
ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா சார், உணர்வுபூர்வமாக படங்கள், வசனங்கள், ஃபைட்டுகள் இதுகெல்லாம் ரீ ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஆனால் திரைப்படத்தில் வந்து ஒன்ஸ் மோர் கேட்குறதும் ரிப்புடேஷன் ஆடியன்ஸும் வருவது சாங்குக்கு மட்டும்தான் வரும். அந்த அருமையான பாடலை கொடுத்த ராஜான் அவர்கள் அழகாக பண்ணியிருக்கிறார். அவரே ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கி அந்த இடத்துல ஒரு பாட்டை வைக்க சொல்லி கிளைமாக்ஸில் ஒரு அருமையான சிவபதம், அவரே ஒரு அருமையான பாடகர், அவர் மலையாள மியூசிக் டைரக்டர் சூப்பராக படிக்கிறார். அண்ணன் டிஎம்எஸ் அவர்கள் மாதிரி சேஜுவாசன் மாதிரி அழகாக படிக்கு. ஒரு நல்ல படம் உண்மையிலே. எனக்கு என்ன ஒரு நல்ல படத்தை நடிச்ச பரவாயில்ல. எனக்கு வந்து ஒரு உணர்வை வந்து எனக்கு தனி எல்லாரும் எழுதிங்க சார், உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். திருப்பி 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 நீங்கள் கதாநாயகனை தான் நடிப்பாராம், ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவாராம், ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவாராம் சொல்லி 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 அவங்க ஹீரோவை தான் வந்து புக் பண்ணாங்க. இல்லைன்னா வேறு கையில் போட்டிருப்பாங்க. ஒருத்தர் என்ன சொல்கிறான், பாயில வர்ற மீதியில் போயிடுற, ஓகே, அப்புறம் கிளைமாக்ஸ் என்ட்ரி ஆகிருக்கீங்க, அப்புறம் இன்ட்ரோ என்ட்ரி ஆகி இப்படியெல்லாம் வருது. நான் கணக்கு பார்க்க பார்க்கும்போது என்னோட என்னடா இப்படிலாம் போனால் நம்ம ரசிகர் என்ன சொல்லுவான், அவங்க அப்போ நீ சும்மா இருந்துக்கலாமே, ஏன் போய் நடித்ததில்ல, அந்த சொல்லி உரிமையோட ஏதாவது கேரக்டர்லாம் பண்ணாத, ஹீரோ தான் ஆக்ட் பண்ணணும் உரிமையோடு சொல்கிறேன், என் தம்பி மாதிரி. இந்த படத்தில் ஜோடி இல்லையாமே, ஜோடி இல்லாமல் ஏன் ஆக்ட் பண்ணுறேன்னு கேட்குறான். இல்லை தம்பி அடுத்த படத்தில் போய் கொஞ்சம் கதை அப்படி அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு என்ன என்ன சொல்கிறேன்னு தெரியல. எனக்கு ஒரு அற்புதமான படத்தை நடித்த பெருமை எனக்கு சந்தோஷம். பரவாயில்ல, அந்த நாற்பத்தி அஞ்சுங்கிறது ஐம்பது படம் நடிச்சிரும் பார்த்தேன். ஏன்னா வந்துட்டு எல்லாம் நெருக்கி வந்துருச்சுல, ஒரு அமைஞ்சது அதுவா அதுவா அமைஞ்சது கெடுத்துட வேண்டாம். ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் விட்டாலும் ஒரு குடம் பாலும் கெட்டு போகணும்னு சொல்ல மாதிரி இந்த நாற்பத்தி நாலு படம் தாண்டி வந்துட்டு இனிமேல் ஃபார்ட்டி ஃபோர்லேயே நிற்குதையா. சே, எத்தனை தயாரிப்பாளர், எத்தனை டைரக்டர், எத்தனை ஆர்டிஸ்ட், எத்தனை டெக்னீஷியனை உருவாக்கி கொடுத்தோம். ஆனால் வந்து நாற்பத்தி நாலு நின்று வச்சே சினிமா நமக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்கப்பா அப்படின்னு நினச்சேன். ஒரு படம் வந்துச்சு, மாரி டு செல்வர் அசோசியேட் பிரவீன் கதை சொல்லி, அந்த கதை கொஞ்சம் அப்படியே ஒரு மாறு இருக்கும், நடிச்சிருவோம் ஓகே போ அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். இல்லை சார் நல்லா இருக்கு சார் வித்தியாசம், ஓகே சார் நடிச்சிட்டேன். மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபதில் மார்ச் இருபத்தாறு அமாவாசை அன்னைக்கு அட்வான்ஸ் பணம் கொடுக்குறோன்னு சொன்னாங்க சார். பாருங்க, இங்கே என் படம் ஃபார்ட்டி ஃபோர் படம் நிற்கிது, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபது மாதம் மார்ச் மாதம் இருபத்தாம் இருபதாம் தேதி இந்தியாவும் ஊரடங்கு கொரோனா ஒன் ஃபார்ட்டி ஃபோர். எனக்கு திக்குன்னு என்னடா அது இப்படி இப்படி போனால் மூணு வருஷம் வெளியே வர முடியல. ஸோ எப்படி இருக்க முடியும்? முடியாது. நாங்கள் சாதாரண மனுஷன்னா நம்ம வாட்டு நடந்து போகலாம், அப்படி போகலாம் அப்படின்னு. அப்படி ஏதாவது வாக்கிங் போனால் கூட பாரு எப்படி இந்த ராமராஜ் இப்படி ஆகிட்டுன்னு சொல்லிப்போம். ஸோ அது நம்ம வந்து வீட்டில் அப்படி வீட்டுக்குள்ளேயே கிடந்தாங்க. ஆனால் அந்த நாற்பத்தஞ்சு ஐம்பதுன்னு நினச்சேன், ஐம்பது படம் நடிச்சா ஒரு ஓகே, சினிமாவில் ஒரு ரெக்கார்டாக இருக்கும். ஆனால் ஒரு ஐம்பது படம் சோலோ ஹீரோனா வரத்தானே செய்யும் சார். ஒரு மனுஷனுக்கு ஆசை வரக்கூடாதா? பேராசைப்படக்கூடாது. படத்தை பாருங்க.
ஆசைப்படலாம், ஆசைப்பட்டேன், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆடி தள்ளுபடி மாதிரி அஞ்சை குறைச்சிட்டேன். வேணாம் ஐம்பது வேண்டாம், நாற்பத்தஞ்சு போதும். கரெக்டாக ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ் அழகாக கொண்டாந்து மதியழகன் சார் அவர்களும் பாலா சதீஷ் அவர்களும் இணைஞ்சு அற்புதமானது. அவர் கதை என்ன, டைரக்டர் சார் தம்பி தம்பி சிவா அவர்கள் உண்மையிலேயே ரொம்ப அந்த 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 கேரக்டர் தன்மையாக பண்ணியிருக்கார். இது கூட நடித்த நக்ஷா அவர்கள், சுமிருதி வெங்கட்டு, தீபாக்கா எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. நக்ஷா சரணா அருமையாக பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இன்னொருத்தர் என்ன, எனக்கு இந்த படத்தில் தானே ரொம்ப ஒரு முக்கியமான கட்டம் வந்தது ராதாரி வேணும்னு எம்எஸ் பாஸ்கர் கூட வந்து நடிச்சது மிகப்பெரிய ஒரு எனக்கு ஒரு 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 தூண் மாதிரி. ஏன்னா ரவி அண்ணன் நான் வந்து ஆக்ட் பண்ணும்போது அசண்டாக இருந்தது வந்து பழக்கம். ரவி அண்ணன் எம்எஸ் பாஸ்கர் வந்து நான் அசண்ட் ஆக்கும்போது அவரோட குரூப் வாய்ஸ் தரும்போது பழக்கம். ரெண்டு பேருக்கும் அறிஞ்ச முகங்கள். ஆனால் வரும்போது பயணம் இருக்கிற ஈஸி ஈஸியாக இருந்தது. ஆனால் இந்த படத்தை என்ன ஒரு ஒரு இதுனா கரெக்டாக கே எஸ் ரவிக்குமார் டைரக்டர் ஒரு மேட்டர் சொல்லும்போது சார் சொன்னார் போட்டுருவோம் அப்படின்னு. ஆனால் இந்த கேரக்டர் வேண்டாம், அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பெரிய கேரக்டர் போட சொல்லி கே எஸ் ரவிக்குமார் உள்ளே வந்தார். அது ஒரு அன்புக்கு என்னுடைய அழைப்பு கட்டுப்பட்டு இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்ட டைரக்டர் கே கே எஸ் ரவிக்குமாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா கே எஸ் ரவிக்குமார் கடைசியாக வந்து என்கிட்ட தான் ஒரு ஃபோர்டீன் டேஸ் அசோசியேட்டை மட்டும் ஒர்க் பண்ணார் பத்து மினிட்ஸு. அது இன்னும் நின்று வச்சு நிற்கல. ஆனால் அதுக்கப்புறம் அவர் போய் படம் பண்ணி மிகப்பெரிய ஒரு டைரக்டர் ஆகிட்டார். எனக்கு சந்தோஷம், உண்மையிலே பரவாயில்ல. அந்த மாதிரி நன்றி விசுவாசம் எல்லாமே அந்த அது ரவிக்குமார் மறக்க முடியாது. அது மாதிரி டெக்னீஷியன், கேமரா எடிட்டர், எல்லாம் ஃபைட் மாஸ்டர், மட்டும் சிவா எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணாங்க. ஒன்றும் இல்லை. ஏன்னா பத்திரிக்கையாளர்கள்லாம் உண்மையிலேயே ஓப்பனாக சொல்கிறேன், அது சில எதிலுமே நிறைய குறைகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது, எதுவும் பண்ண முடியாது. மேலும் இருக்கும், மேடு இருக்கும், பள்ளம் இருக்கும், துன்பம் இருக்கும், இன்பம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், அதான் இருக்கும். குற்ற குறை இருப்பின் குறைகளை நீக்கி நிறைகளை எழுதி தயவு செய்து ஒரு உயிர் பிழைத்து வந்த ஒரு மனிதனை மீண்டும் மக்களிடம் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மத்தியிலும் ஊடக மத்தியிலும் உங்கள் கால்களை ஒவ்வொரு காலை தொட்டு கேட்கிறேன், படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட சேருங்க. உள்ளதை சொல்லுவீங்க, எனக்கு பத்திரிக்கை போய் சொல்லாது, உண்மை தான் எழுதும். ஆனால் மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது எந்த விஷயமாக, அது அரசியலாகட்டும், சினிமாவாகட்டும், குடும்பமாகட்டும், ஆஃபீஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட சேர்க்கறது ஊடகங்களும் பத்திரிகையாளரும் தான். அதனால் இந்த அருமையான படத்தை பார்த்து நல்லபடியாக விமர்சனத்தை எழுதி எனக்கு ஒரு வாழ்க்கையும் அவர் ராகேஷ் அவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று உங்களை பணியன்போடு கேட்டுக்கொண்டு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். இரண்டு ஆண்டுகள் ராத்திரி பகலாக உழைச்சி இத்தனை முப்பத்தாறு ஆர்டிஸ்ட்டு காம்போவில் கொண்டு வந்து வேர்வை சிந்தி படத்தில் ஒர்க் பண்ண நூறு டெக்னீஷியனுக்குமே தெரியும், வெளியில் கேளுங்க. அப்படி காப்பி ரெடி பண்ணி இன்றைக்கி கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்த்துருக்கோம். திடீர்னு கடைசி நேரத்தில் வந்து கதை என்னது, நான் இப்போ இந்த ஹீரோட்ட சொன்னேன் அந்த ஹீரோட்ட சொன்னேன் நிறைய பேர் சொல்லிட்டு தான் இப்போ நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவங்கெல்லாம் டேரக்டர் ஆகும்போது அந்த லட்சணம் தெரியும் சார், அந்த வழி என்னன்னு தெரியும். எனக்கு இது ஃபோர்த்து ஃபிலிம். தம்பிக்கோட்டை, தகடு தகடு, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, இது சாமானியன் என்னோட நாலாவது படம். ஸோ வந்து என்னன்னா, நான் டிஎஃப்டி படித்தேன், கோல்டு மெடல் ஸ்டூடெண்ட்டு. என்னோட எல்லா படத்துக்கும் ஸ்கிரிப்ட் நான் தான், ஓகேங்களா? அதனால் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது எவனோ ஒருத்த உரிமை கொண்டாடும் போது கர்மா இருக்குது, காலம் பதில் சொல்லும். அவங்க நடிகர் சிவகுமார் சார் சொல்ல மாதிரி ஒருத்தன் வாழும்போது தெரியும்பாங்க நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு. அதனால் எதுக்கும் எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. படம் பேசும் சார். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பார்த்துட்டு சொல்லுங்கள், ஏதாவது கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள் சார், தன்மையோட பதில் சொல்கிறோம் ப்ளீஸ்.
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் சார். அதாவது என்னென்னா, டைரக்டர், கதாசிரியர், ப்ரொடியூசர் வந்து கதை சொன்னது ஓகே. பட் ஒன் திங் என்னென்னா, இன்னைக்கு கதை வேற ஒருத்தன்னு சொல்லி பேசுகிறேன். நான் ஓப்பனாக சொல்லேன், என்கிட்ட சொன்ன கதை அதுதான். ஆனால் கேரக்டரேஷன்லாம் நான் மாற்றிட்டேன். உண்மையா சார்? இவங்க ரூட்டில் போனாங்க, அந்த ரூட்டு வேணாம். Because நான் எக்ஸ் எம்பி, பார்லிமெண்ட்டில் வந்தவன். நான் மக்களுக்கு நல்ல கருத்தை சொன்னால் தான் அந்த எம்பியை உட்காந்து கிடையாதுன்னு சொல்லி அந்த மேட்ரு வேணாம், அது செல்ஃபிஷ் ஆயிடும் சொல்லி அந்த கண்டென்ட் இவங்க சொன்ன கண்டென்ட் ரூட்டை மாற்றி போனது சொன்னது நானும். சாரும் பண்ணாங்க, சாரும் பண்ணாங்க, ஓகே. இன்னொன்று, கடனால பிரச்சனைனா டெய்லி தான் பேப்பர் பார்க்குறோமே, பேங்க் டார்ச்சரில் வந்து இந்த மாதிரி பண்ண பா பார்க்குறோம்ல, அது கதை சொல்ல முடியுமா? ஏன் இன்றைக்கி நான் நடனா நாட்டு தேட்டர் மூணு தேட்டர் வாங்கினேன். நான் அட்வான்ஸாக டுவெண்ட்டி டூ ஃபேஸ் போட்டிருந்தேன், என் கேட்டாங்கன்னு போட்டேன். பட் என்ன அப்படின்னா அவங்க பிடிக்கிட்டாங்க. அதுக்கு ஏன் கதை சொல்ல முடியுமா? இதாவது என்னென்னா, ஒருத்தர் ஷூட்டிங் எடுக்கும்போது அதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இதை சீன்களை கன்சல்ட் எடுத்து தெரியுமா சார்? எப்படியும் ஒரு சீன் ஒரு ஹீரோ ஆக்ட் பண்ணுறாருன்னா ஒரு நாலு நாள் பத்து நாள் ஷூட்டிங் போய் கேட்ட ஒரு ஆளை விட்டு போனால் அவன் சொல்லி போகிறான். உடனே போய் ஒரு எழுதி உடனே எழுதி ஒரு கவர் பண்ணி ஒரு ரிசீவ் பண்ணி டேட்டை போட்டு அப்படி முடியாது. ஏன்னா சொல்கிற இவ கதை இன்னொருத்தர் சொல்கிறாருன்னு சொன்னால் இவங்க வந்த கேரக்டர்ஸ் அண்ட் ரூட்டு அந்த கதை தான். ஆனால் அதை மாற்றி வேற ஒரு ரூட்டில் போனது அதை ஒரு டைரக்ட் படமாக பண்ணிட்டு.
ஹலோ, கேட்குதா அண்ணா? அதாவதுண்ணா, இங்கே எல்லாருக்குமே ஒரு லோன் இருக்கும்ண்ணா. கை தூக்க சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் தூக்கும். யாராவது கடன் இல்லாதவங்கள கை தூக்க சொன்னால் ஒன்று ரெண்டு பேர் தூக்குவோம், அவ்வளோதான். நான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற வாழ்க்கையில் இருக்க ஒரு சின்ன லைன் தான் இது. பொதுவான விஷயத்துக்கு தனிப்பட்ட முறையில் எவனும் உரிமை கொண்டாடக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய எழுத்தாளர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் எங்களது இயக்குனர் சங்கமும் அதை தான் சொல்லி இன்னைக்கு இது பண்ணியிருக்கு, லெட்டர் கொடுத்துருக்கு. சங்கத்துக்கு நம்ம கட்டுப்படணும். பாலியல் வன்கொடுமை குழந்தை இதுன்னு சொல்லி இது பண்ணுறது, பொது விஷயங்கள் இருக்குல்ல நாட்டில், இராணுவத்தை பற்றி எடுக்கிறது, அரசியலை பற்றி எடுக்கிறது, கடனை பற்றி எடுக்கிறது, இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். இதுக்கெல்லாம் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. எல்லார் வாழ்க்கையிலுமே கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம். அதை எவ்வளோ பெஸ்ட்டாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி டயலாக் பண்ணி டைரக்ட் பண்ணி உங்களுக்கு கனெக்ட் ஆகி கண்கலங்க வைக்கிறோமோ அதுதான் that is the captain of the ship. So என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எல்லார் வாழ்க்கையிலையும் உள்ள கதை, இதுக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. நான் அது சம்மந்தப்பட்டு கேஸ் போட்டவங்களுக்கு சொல்கிறேன். அதனால அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். எனிவே ரொம்ப நன்றி. ஒரு நல்ல படைப்பை உங்கள் முன்னாடி கொடுத்துருக்கோம். ப்ளீஸ்.
ஓகே, அனைவருக்கும் நன்றி. ஏன்னா நான் அந்த ராமராஜன் வந்து மீண்டும் அந்த திரையில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, அது ஓகே. ஆனால் இந்த ஒரு நல்ல வாய்ப்பு, நான் என்னைய ஒரு டைரக்டர் ஆக்கினது யார், ஹீரோ ஆக்கினது யார், எல்லாம் யார் மெட்ராஸ் கொண்டு விட்டது. எங்கள் நான் எந்த தேட்டரில் வேலை செஞ்சேனோ அந்த முதலாளியும் உள்ளே விட்டார். யாரையுமே மறக்க மாட்டேன். திருப்பி கம்பேக்ன்ற பேரில் நாற்பத்தஞ்சாவது படம் அமைத்து கொடுத்த அருமைக்குரிய எனது தயாரிப்பாளர் வி மதியழகன் அவர்களுக்கும், அன்புக்குரிய பாலா சதீஷ் அவர்களுக்கும், கதாசிரியர் கார்த்திக் அவர்களுக்கும், படத்தை அருமையாக இயக்கிய அண்ணன் ராகேஷ் அவர்களுக்கும், ஒத்துழைப்பு தந்த தம்பி லியோ சிவா அவர்களுக்கும், அவர் இந்த படத்துக்கு மிகவும் கஷ்டப்பட்டிருக்காரு. எல்லோருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். என்றென்றும் உங்களை நான் மறக்கவே மாட்டேன். நன்றி, வணக்கம்.
காலம் கருதி படத்தை காணலாம்.
Check, check, hello, check. Check, hello, check.
அண்ணா அப்படியே படம் போட்டுடலாம்ண்ணா, பார்த்துருங்க, உட்காந்துருங்க, அப்படியே உட்காந்துருங்க please.
Check, hello, check, check, hello, check. Check, hello, check.